Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட PYQ 5th set தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். சரியான நிறுத்தற் குறியீடு சொற்றொடனை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஓகேவா? என் அம்மை வந்தால் அப்படின்றது டபுள் கொட்டேஷனில் வரணும். என் அம்மை வந்தால் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வலுவமைதி ஆகும். செகண்ட் கொஷின், நிறுத்தற் குறியிடுக. ஆ பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே. ரெண்டு இடத்துலையுமே வியப்புக்குறி வரணும். ஓகேவா? இங்கே ஆ இருக்கு இல்லையா, ஆக்கும் வரணும், அடிபட்டு விட்டதே அப்படின்னு லாஸ்ட்லேயும் வரணும், ஃபர்ஸ்ட்லேயும் வரணும், லாஸ்ட்லேயும் வரணும். நெக்ஸ்ட் கொஷின், வாக்கிய அமைப்பினை கண்டறி. நான் திடலில் ஓடினேன் அப்படின்றது தன்வினை. ஓடினேன் அப்படின்றது தன்வினை. சரியான ஊர் பெயரின் மருவு எது வந்து சரின்னு கேட்டிருக்காங்க. உதகமண்டலம் உதகை தான் வந்துட்டு கரெக்டு. புதுச்சேரி அப்படின்றது புதுவை, புதுக்கோட்டை அப்படின்றது புதுகை வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க இல்லையா? புதுச்சேரினா தான் புதுவை, புதுக்கோட்டைனா புதுகை. கும்பகோணம் வந்து கும்பைன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. ஏன்னா கும்பகோணம் வந்து குடந்தைன்னு சொல்லணும். தில்லை என அழைக்கப்படும் ஊர் வந்துட்டு சிதம்பரம். ஊர் பெயர்களின் மறுவை எழுதுக. தஞ்சாவூர் அப்படின்னா தஞ்சை, திருநெல்வேலி என்பது நெல்லை, கோயம்புத்தூர் அப்படின்னா கோவை, கும்பகோணம் என்பது குடந்தை. 2 3 4 1 ஆன்சர். சரியான தமிழ் சொல்லை தேர்க. விவாகம் அப்படின்னா என்னது? திருமணம். விவாகம்னா திருமணம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சர்க்கார் என்பது அரசாங்கம், கவர்மெண்ட். ஓகேவா? லைட் ஹவுஸ் என்பதன் தமிழ் சொல் கலங்கரை விளக்கம். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று விடை கூறுவது உருவது கூறல். ஓகேவா? நீ விளையாடலையா அப்படின்னு கேட்டால் கால் வலிக்கும் அப்படின்னு சொன்னால் உருவது கூறல். இதே கால் வலிக்குது அப்படின்னு சொன்னால் உற்றது உரைத்தல் வரும். ஓகேவா? சரியான வினை மரபை எடுத்து எழுதுக. தண்ணீர் குடித்தான். ஓகேவா? தண்ணீர் குடித்தான் தான் அது கரெக்டு. இதை பால் தான் வந்து பருகினான். விடை வகையை தேர்ந்தெடுங்கள். இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏவறாங்க இல்லையா, அப்போ அது ஏவல் விடை. அலுவல் சார்ந்த சொற்கள். டவுன்லோட் அப்படின்றது பதிவிறக்கம். பர்சனாலிட்டினா ஆளுமை. தெசிஸ் என்பது ஆய்வேடு. சோசியல் ரிஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி. கலைச்சொற்கள் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இந்த டைம் 10 மார்க்ஸ் தான் வரும் இல்லையா? கலைச்சொல் அப்படின்னா டெர்மினாலஜி. கலைச்சொல்லோட இங்கிலீஷ் வேர்டு என்னது? டெர்மினாலஜி. ஊமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. விரலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். நகமும் சதையும் போல ஊமை கூறும் பொருள் என்னது? நட்பு. நகையும் சதையும் போல ஒற்றுமை கூட வரும் இல்லையா? மாணவர்கள் நன்றாக படித்தனர், தன்வினை.
தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். அப்போ பிறவினை. அவர் வந்து படிக்க வச்சிருக்கார் மகன், அது வந்து பிறவினை. அப்துல் நேற்று வந்தான் அப்படின்றது தன்வினை. அப்துல் வந்து நேற்று வந்தான், வந்தான்னாவே என்னது தன்வினையில் தான் வரும். வருவித்தான் அப்படின்னா தான் பிறவினையில் வரும். விடைக்கேற்ற வினா. கல்வியில் பெரியவர் கம்பர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதற்கான கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கல்வியில் பெரியவர் யார் என்பது தான் கரெக்டான வினா. விடைக்கேற்ற வினா. நெக்ஸ்ட்டும் விருதுநகரின் முந்தைய பெயர் விருதுப்பட்டி. அதற்கான கொஷின் என்னன்னா விருதுநகரின் முந்தைய பெயர் என்ன அப்படின்றது தான் அதற்கான வினா. நீங்கு நீக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு சரியான ஒரு சொற்றொடர் இல்லை, தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இரு வினைகளின் வேறுபாடு ஆனது தவறான தொடரை தெரிவு செய்கன்னு கேட்டிருக்காங்க. பெயரை நீக்கியவுடன் பள்ளியை விட்டு நீங்கு, ஏ ஆப்ஷன் கரெக்டு தான். இக்குழுவை விட்டு நான் நீங்க வேண்டுமானால் என் பெயரை நீக்கு. நான் நீங்கணும் அப்படின்னா என் பெயரை நீ நீக்கிடு, அதுவும் கரெக்டு தான். என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு அப்படிங்கிறது தவறு. என் பெயரை நீக்க நினைத்தால் நீக்குன்னு தானே சொல்லணும், அப்போ அது மட்டும்தான் தவறு. தவறான பதிவுகள் நீங்க வேண்டும் என்று நினைத்து நீக்கிவிட்டேன், எல்லாமே கரெக்டு தான். ஓகேவா? சி மட்டும்தான் தவறு. கீழ்கண்ட வினைகளின் பொருள் வேறுபாடு. சேர்ந்து சேர்த்து, அதாவது இங்கே கொடுத்துருக்க ரெண்டு வார்த்தையுமே இருக்குல்ல, ரெண்டுமே வந்து ஒரே லைனில் வரணும், அதுதான் எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஒன்று சேர்ந்து வீட்டினை கட்டினர் அப்படின்னு சேர்ந்து மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, அதில் சேர்த்து இல்லை. அனைவரையும் சேர்த்து கல்வியை புகட்டினர், இதில் சேர்த்து இருக்கு, சேர்ந்து இல்லை. அப்போ ரெண்டுமே ஒரே லைனில் வர்றது என்ன இருக்குது? அனைவரும் ஒன்று சேர்ந்து சிதறியுள்ள விறகினை சேர்த்து பல கட்டுகளாக கட்டினர். சி ஆப்ஷன் தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு புதைந்து புதைத்து. புதைந்தும் அதே லைனில் வரணும், புதைத்தும் அதே லைனில் வரணும், ஆனால் கரெக்டாக மீனிங்ஃபுல்லாகவும் இருக்கணும். ஓகேவா? ரவி மண்ணில் புதைந்த பொருளை புதைத்து வைத்தான் என்பது கரெக்ட். Option A correct. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. அதாவது சொற்கள் வந்துட்டு மாறி மாறி கொடுத்துருப்பாங்க, அது வந்து நம்ம கரெக்டான லைனானது இல்லையா, அதுதான். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். அதுதான் வந்துட்டு கரெக்டான வரி. கம்பராமாயணத்தில் கம்பர் சொல்லியிருப்பார். பொருத்தமான காலம். பாடல் பாடினான் அப்படின்றது இறந்த காலம், அது மட்டும்தான் கரெக்டு. பாடல் பாடினான், பாடி முடிச்சிட்டான், அது வந்து இறந்த காலம். பாடல் பாடுகிறான் எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் படிச்சாவே கண்டுபிடிச்சு இல்லையா? பாடல் பாடுகிறான்னா நிகழ்காலத்தில் வரணும், அவங்க எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அது எல்லாமே தவறு தான். அகர வரிசை கா வரிசை தான் கொடுத்துருக்காங்க. கா கா கி கி. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து கா தான் வரணும். ஆப்ஷன் ஏ மட்டும் தான் கரெக்ட். ஓகேவா? கான் கிளி கீரி குடுவை கேள்வி கொள். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இந்த தலை அப்படின்ற வேர்டு வந்து இதில் வந்து எதற்கு கரெக்டாக வரும் அப்படின்னா உழந்தும் உழவே தலை அப்படின்றதான் வந்துட்டு கரெக்ட். ஆப்ஷன் டி வந்து கரெக்டு. தொடுதல் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது தான் வந்துட்டு கரெக்டான ஆப்ஷன். அடுத்தது வேணால் படிச்சு பாருங்க. கைகளின் நேர்த்தையான தொடுதல் பூக்களை மாலையாக்குகின்றது. சூடான பொருளை கையால் தொடுதல் இருக்க வேண்டும். அதெல்லாம் வந்து எல்லாமே தவறு தான். ஓகேவா? காற்று மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது என்பது தான் வந்துட்டு கரெக்டு. தொடுதல் சுருங்கி என்பது ஒரு வகை தாவரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தொட்டால் சுருங்கி கூட ஒரு தாவரம் இருக்கு இல்லையா, தெரியும் இல்லையா? தொட்டால் சுருங்கி அப்படின்ற தாவரத்துக்கு தாவரவியல் பெயர் வந்துட்டு மைமோசா புடிக்கா. சரியான இணைப்புச் சொல். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், துன்பப்பட நேரிடும். இணைப்புச் சொல் என்ன? நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும் என்பதுதான் கரெக்டு. அதற்கும் நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சரியான இணைப்புச் சொல் தான். அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப மேலும் 2 நாட்கள் ஆகும் என்றார். அதுதான் வந்துட்டு கரெக்ட். ஓகேவா? அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப மேலும் 2 நாட்கள் ஆகும் என்றார் வந்து கரெக்டு. அடுத்தது இணைப்புச் சொல் தான். செல்வத்தின் பயன் ஈதல், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு யாது என்பதுதான் கரெக்டான வினாச்சொல். நெக்ஸ்ட் சரியான வினாச்சொல் தான். ஆழ்வார்கள் எத்தனை பேர்? ஆழ்வார்கள் எத்தனை பேர் என்பதுதான் கரெக்ட். எத்தனை பேர் இருப்பாங்க? 12 பேர் இருப்பாங்க. அந்த 12 பேரில் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் தான் வந்துட்டு ஆண்டாள். ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார்? ஆத்திச்சூடியின் ஆசிரியர் வந்துட்டு ஔவையார். ஓகேவா? ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார் என்பதுதான் சரியான வினாச்சொல். படி எனும் சொல்லின் நிகழ்காலத்தை தேர்ந்தெடு. படிக்கிறான். ஓகேவா? படிக்கிறான் என்பதுதான் நிகழ்காலத்தை சேர்ந்தது. கிரு, கின்று, ஆண் என்று இது எல்லாமே பார்த்தோம்னா நிகழ்காலத்தை சார்ந்ததாக இருக்கும். வலுவு சொல்லற்ற தொடர். தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோப்பு என்பர். தென்னை மரம் வந்து நிறையா இருக்குது அப்படின்னா அது வந்து தென்னந்தோப்பு அப்படின்னு தான் சொல்லுவோம். தென்னந்தோட்டன்றதை வந்து தவறு, தென்னந்தோப்பு தான் கரெக்டு. சொற்களை இணைத்து புதிய சொல். கண் கண்மணி, பொன் வந்து விலங்கு, பொன் விலங்கு, மழைத்தேன், வான்மலை. அப்போது 4 3 2 1 ஆன்சர். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து விடுகிறேன் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. இரு பொருள் கொடுத்துருக்காங்க. திங்கள் அப்படின்னா வந்துட்டு எதெல்லாம் குறிக்கும்? திங்கள்னா கிழமை, திங்கக்கிழமை சொல்லுவோம். திங்கள்னா சந்திரன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அது மட்டும் தான் கரெக்டு, ஆப்ஷன் ஏ. இரு பொருள் தரக்கூடிய சொல். ஆடை தைக்க உதவுவது என்னது? நூல். மூதுரை வந்து ஒரு அறநூல். ரெண்டுமே கரெக்டு தான். ஓகேவா? மூதுரை யார் எழுதியிருப்பாங்க? ஔவையார் எழுதியிருப்பாங்க. 31 பாடலுடையது தான் அந்த மூதுரை. இரு பொருள் தருக. மாலை அப்படிங்கிறது பூ மாலையை குறிக்கும். மாலை பொழுது இருக்கு இல்லையா, ரெண்டுமே குறிக்கும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. குரில் நெடில் வேறுபாடு. அருணா என்ன, ஆறுனா என்ன? அரு அப்படின்னா வெட்டுதல், இது அறுத்துடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வெட்டுறது தான் வந்து ஃபர்ஸ்ட் இருக்காரு. ரெண்டாவது ஆறு வந்து நதி. கோடிட்ட இடங்கள். மடுவில் மாடு குளித்தது என்பதா கரெக்ட். ஓகேவா? இப்போ விடுவில் வீடு குளித்தது அப்படின்லாம் சொல்ல முடியுமா? அதெல்லாம் தவறு. நம்ம படித்தாவே பார்த்தாவே கண்டுபிடிச்சா ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? மடுவில் மாடு குளித்தது தான் வந்துட்டு கரெக்ட். மடு அப்படின்னா இப்போ ஆறில் வந்து தண்ணி தேங்கி நிற்கிற இடம் இருக்குல்லையா, அதை தான் வந்து மடு அப்படின்னு சொல்லுவாங்க.
கூற்று காரணம். கூற்று 1, பழந்தமிழர்கள் மலைச்சோற்று நோன்பு இருந்து இறைவனை வழிபடுவர். கரெக்டு. கூற்று 2, ஒவ்வொரு வீடாக சென்று உப்பிலா சோற்றை ஒரு பானையில் வாங்குவாங்க. கூற்று 3, ஒரு பொது இடத்தில் வைத்து அனைவரும் பகிர்ந்து உண்பர். அதுவும் கரெக்டு. 1 2 3 எல்லாமே கரெக்டு. மழையில் நனைந்து கொண்டே உண்பர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அது மட்டும்தான் தவறு. மழையில் நனைஞ்சிட்டே சாப்பிட்றது வந்து மலைச்சோற்று நோன்பு கிடையாது. ஓகேவா? இப்போ வீடு வீடாக போயிட்டு அந்த உப்பில்லா சோறெல்லாம் ஒரே பானையில் வாங்கி ஒரே இடத்துல பொது இடத்துல உட்காந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. அதுதான் வந்துட்டு மலைச்சோற்று நோன்பு. நெக்ஸ்ட்டு கூற்று தான் கொடுத்துருக்காங்க. கூற்று 1 பாருங்கள். தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் கூத்துப்பட்டறை நா. முத்துசாமி என்ற கலை ஞாயிறு. அப்போ கலை ஞாயிறு என அழைக்கப்படுபவர் யாரு? முத்துசாமி. மொழி ஞாயிறு அப்படின்னா தேவநேய பாவாணர். கவிஞாயிறு என அழைக்கப்படுபவர் தாராபாரதி. கூற்று 2 பாருங்க. கூத்துக்கலையின் ஒப்பனை, கதை சொல்லும் முறை ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு புதுவித நாடகங்களை உருவாக்கியவர். கரெக்டு. கூற்று 3, இந்திய அரசின் தாமரை திரு விருதையும் தமிழ்நாடு அரசின் கலை மாமணி விருதையும் பெற்றவர் முத்துசாமி. அப்போ கூற்று 1 2 3 மூணுமே கரெக்டு தான். கலைச்சொல் அடுத்தது ஹியூமானிட்டினா மனிதநேயம், டொர்னாடோ அப்படின்றது சூறாவளி, சலைன் சாயில் என்பது கலர் நிலம். நெக்ஸ்ட் அகரவரிசை படுத்துக்க. மாவரிசை தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் மா தானே வரணும். மா மா மீ மீ தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போ மனத்துயர், மாவிலை, மீ மிசை, முன்னீர், மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு, மௌனம். ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் அகரவரிசை உயிரெழுத்து தான் ஃபர்ஸ்ட் வரணும். அப்போ அச்சாணி, ஆக்கு அப்புறம் ஊ, ஊலே பார்த்தோன்னா ஊ ஊ ரெண்டு ஊ இருக்குது அப்படின்றதால அடுத்து செகண்ட் இருக்க வேர்டை பார்ப்போம். ஊக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் இந்தலா வரணும், அடுத்ததான் இந்தலா வரணும். அப்போ உலகத்தார். அச்சாணி உலகத்தாருக்கு உழவோர் என போற்றப்பட்டனர். வேர்ச்சொல்லை கொடுத்து தொழிற்பெயரை உருவாக்குதல். கொடு, அதோட வேர் தொழிற்பெயர் என்ன அப்படின்னா கொடுத்தல். போ எனும் வேர்வினை முற்று கேட்டிருக்காங்க, போனான். படி என்பதன் வினையால் அணையும் பெயர் படித்தவர். சென்றனோட வேர்ச்சொல் செல். மகிழ் வித்தனன், இதோட வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோன்னா மகிழ். நடப்பால் இச்சொல்லின் வேர்ச்சொல் வந்துட்டு நட. மலை எனும் பொருள் தரும் சொற்களை தேர்க. மலையோட வேறு சொல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா பொறுப்பு, வெறுப்பு, பொறுப்பு, அசலம் எல்லாமே வந்துட்டு மலையை குறிக்கிற வேறு சொல் தான். அசலம் அப்படின்னாலும் மலை தான். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று இதெல்லாம் வந்து எதனை குறிக்கும் அப்படின்னா இளம் பயிர் வகையை தான் வந்துட்டு குறிக்கும். அடுத்தது ஒளி மரபு. விலை, விலை. ஃபர்ஸ்ட் இருக்க விலை பார்த்தோன்னா பொருளோட மதிப்பு, இது வந்து இதோட என்ன ரேட்னு கேட்குறோம் இல்லையா, அந்த விலை. செகண்டாக இருக்க விலை வந்து விளைச்சல், உண்டாக்குதல். அப்போ பொருளின் மதிப்பு, அடுத்தது உண்டாக்குதல். பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தேர்க. வாசலில் போடுவது கோலம். வாசலில் போடுற கோலம் வந்து இது பந்தின் வடிவம், கோல வடிவம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கோல வடிவம் வந்து செகண்டாக இருக்கிறது. ஒளி வேறுபாடு கூரை, அடுத்தது கூரை. ஃபர்ஸ்ட் இருக்க கூரை பார்த்தோன்னா வீட்டின் தரை, வீட்டின் கூரை. இது வீட்டின் மேலே போடுவோம் இல்லையா, வீட்டின் தரை, இது வந்து தவறு. வீட்டின் கூரை மேலே போடுற வீட்டின் கூரை தான் வந்துட்டு இந்த கூரை. செகண்டாக இருக்க கூரை தான் வந்து கூரை புடவை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஆப்ஷன் பி வந்து தவறு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு.
டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. கான்சோனன்ட் அப்படின்றது மெய்யெழுத்து. பொறுத்துக. பால் பண்ணை வந்துட்டு டெய்ரி ஃபார்ம், தோல் பதனிடுதல் டேனிங், சாயமேற்றுதல் டையிங், தறினா லூம். 2 3 4 1 ஆன்சர். மரபு பிழை நீக்குக. பால் குடித்தான் கொடுத்துருக்காங்க, அது தவறு. பால் வந்து பருகினான், நீர் தான் குடித்தான் வரும். சந்திப்பிழையை நீக்குக. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பாருங்க. கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. வலிநுமுகும் இடங்கள் இதை வந்து பார்த்து தான் கரெக்டாக பண்ணணும். அடுத்தது கோழி கூவும், மரபு பிழையை நீக்குக. கோழி வந்து கூவாது, கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். சேவல் தான் கூவும்னு சொல்லணும். பொருந்தாத சொல் மென்தொடர் குற்றியலுகரம். மென்தொடர் குற்றியலுகரத்தில் எது பொருந்தாதுன்னு கொடுத்துருக்காங்க. எஃகு மட்டும்தான் வந்து பொருந்தாது, ஏன்னா இது வந்து ஆயுத தொடர் குற்றியலுகரம். நெக்ஸ்ட்டு பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. இதில் எது பொருந்தாதது அப்படின்னா பஞ்சு மட்டும்தான் பொருந்தாதது. ஏன் மீதி எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வன் தொடர் குற்றியலுகரம், பஞ்சு மட்டும்தான் மென்தொடர் குற்றியலுகரம். நல்கினான் என்பதன் எதிர்ச்சொல். நல்கினால் அப்படின்னா கொடுத்தால்னு அர்த்தம் இல்லையா? அப்போ அதோட எதிர்ச்சொல் வந்து எடுத்தால். சோம்பலோட எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. இரவலருடைய எதிர்ச்சொல் புரவலர். பிரித்து எழுதுக. தம் உயிர், தம் கூட்டல் உயிர் தான் தம் உயிர். சேர்த்து எழுதுக. பருத்தி ப்ளஸ் எல்லாம் பருத்தி எல்லாம். வட்டு ப்ளஸ் ஆடினான் என்பதனை சேர்த்து எழுதுக. வட்டாடினான். இதில் பிரித்து எழுதுக எல்லாமே ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? நெக்ஸ்ட்டு ஒரு பேராகிராஃப் கொடுத்து அந்த பேராகிராஃப்ல வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. காலில் காயத்திற்கு கட்டு போட்டிருந்த இளைஞன் ஒருவன் பேருந்தில் ஏறினான். எந்த ஊருக்கு பயணச்சீட்ட வேண்டும் என்று நடத்துனர் கேட்டார். அதே நேரம் அருகிலிருந்த ஒருவர் உன் காலில் எதனால் காயம் ஏற்பட்டது என்று கேட்டார். அதற்கு அவன் செங்கல்பட்டு என்று கூறினான். அவன் கூறியது இருவரின் வினாவிற்கும் பொருத்தமான விடையாக அமைந்தது. அவன் செல்ல வேண்டிய ஊர் வந்துட்டு செங்கல்பட்டு என்று நடத்துனர் புரிந்து கொண்டார். அவன் காலில் செங்கல்பட்டு காயம் ஏற்பட்டது என மற்றவர் புரிந்து கொண்டார். ஓகேவா? அவன் வந்து செங்கல்பட்டு ஊருக்கு போறான்னு ஒருத்தன் இவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவன் காலில் வந்து செங்கல் பட்டதால தான் காயமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் புரிஞ்சுக்கிட்டார். ஓகேவா? இவ்வாறு ஒரு சொல் அல்லது தொடர் இருபொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல் என்னும் அணியாகும். இதனை ஸ்லேடை எனவும் கூறுவர். இரட்டுற மொழிதல் வந்து ஸ்லேடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பத்தியில் பயின்று வரும் அணி என்ன அப்படின்னா ஸ்லேடை அணி. இப்பத்தியில் இடம்பெறும் ஊரின் பெயர் வந்துட்டு செங்கல்பட்டு. இளைஞன் பயணம் செய்த வாகனம் பேருந்துல தான் போனான். ஓகேவா? பேருந்து. இந்த பத்தியில் இடம்பெற்றுள்ள வினா தொடர் என்ன? எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேண்டும் தான் வந்துட்டு வினா தொடர். இளைஞனுக்கு அடிப்பட்ட இடம் வந்துட்டு கால். கீழ்காணும் தொடரில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர். ஒரு எங்கே வரணும், ஓர் எங்கே வரணும்னு கேட்டிருக்காங்க. ஓர் அப்படின்னாவே என்ன பண்ணணும்? கண்டிப்பாக உயிரெழுத்து முன்னாடி என்ன பண்ணணும்? ஓர் மட்டும்தான் வரும். அப்போ ஓர் ஊர் என்பது தான் கரெக்டு. பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. மாலை நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஒரு அமைச்சர் தலைமை தாங்குகிறார் என்பதுதான் வந்துட்டு கரெக்டு.
இதுலேயும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த ஒரு ஓர் வந்துட்டு எங்கே கரெக்டாக வரும்? இப்போ ஓர் அமைச்சர் தானே வரணும், இங்கே ஒரு அமைச்சர்னு கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் தவறு. அதே மாதிரி இங்கே பார்த்தோன்னா ஒரு பொது கூட்டம். அப்போ இங்கேயும் வந்துட்டு ஓர் எங்கே வரும், ஒரு எங்கே வரும், அதை பார்த்து தான் வந்துட்டு ஆன்சர் பண்ணணும். பிழையற்ற தொடரை கண்டறிக. ஒரு ஓர், ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது தான் வந்துட்டு கரெக்டான ஆப்ஷன், ஆப்ஷன் பி. சரியாக பொருந்தும் இணையை கண்டறி. இழைத்து அப்படின்னா செய்து அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டான இணை. மீதி எல்லாமே தவறாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை, பார்னா வந்துட்டு உலகம். இங்கேவே ஆப்ஷன் மாற்றி மாற்றி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அதெல்லாமே தவறு. சரியாக இது பொருந்திருக்கு அப்படின்னா இழைத்துனா செய்து அப்படின்றது தான் வந்துட்டு கரெக்டு. அடுத்த சொற்பொருள். எத்தனிக்கும்னா முயலும், வெறுப்பு என்பது மலை, கழனி அப்படின்னா வயல், நிகர் என்பது சமம். 4 3 2 1 ஆன்சர். சொற்பொருள். பயிலுதல் அப்படின்னா படித்தல், நாணம் அப்படின்னா வெட்கம், முகில் அப்படின்னா மேகம், காலன் அப்படின்னா யமன். 2 4 1 3 ஆன்சர். ஒருமை பன்மை பிழையற்ற சொல்லை தேர்க. கண்ணகி சிலம்பு இது வன்று, அதுதான் வந்து கரெக்டு. கண்ணகியோட சிலம்பு வந்து இதுவல்ல இவையன்று இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ கண்ணகி சிலம்பு வந்து இது ஒன்று தான் வரணும். ஏன் அப்படின்னா சிலம்பு அப்படிங்கிறது என்னது? ஒருமை. இதில் வந்துட்டு ஆப்ஷனில் பாருங்கள், இவைன்னு இருக்குல்ல, இவைன்னு வந்து வரவே கூடாது. ஏன்னா இவைனா பன்மை தானே. இங்கே வந்து சிலம்புன்றது ஒன்றே ஒன்று. அப்போ இவை ரெண்டு ஆப்ஷனுமே நம்ம என்ன பண்ணலாம், கேன்சல் பண்ணிடலாம். அப்போ இதுவல்ல இது ஒன்று மட்டும்தான் இருக்குது. இந்த அல்ல அப்படிங்கிறது பன்மைக்கு தான் வரணும், அன்று அப்படிங்கிறது தான் என்ன பண்ணணும், ஒருமைக்கு வரணும். அப்போ இதுவும் தவறு. பி மட்டும்தான் கரெக்டு. கண்ணகியின் சிலம்பு இது ஒன்று அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் ஒருமை பன்மை பிழை தான். கன்று டேஸ் தலையை ஆட்டியது. கன்று தனது தலையை ஆட்டியது தான் கரெக்டு. இதோ ஒருமையில் வந்திருக்கிறதால தனது தான் வரணும். இதே கன்றுகள் அப்படின்னா அது வந்து தமது அப்படின்னு வரலாம் பன்மையில் வரும்போது. ஒருமையில் வந்திருக்கிறதால தனது தான் கரெக்டு. கன்று தனது தலையை ஆட்டியது. நெக்ஸ்ட் ஒருமை பன்மை தான். என் தங்கை பரிசு பெற்றாள் என்பது கரெக்டு. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. நான் நன்றாக தேர்வு எழுதினேன் என்பது உடன்பாட்டு வினைத்தொடர். இது என்ன தொடர்னு கேட்டிருக்காங்க, உடன்பாட்டு வினைத்தொடர். அதாவது தன்வினை தொடர் மாதிரி தான் வரும் இந்த உடன்பாட்டு வினைத்தொடர் அப்படின்றது. ஓகேவா? இது வந்து ஒரு வினை உணர்ச்சி தொடரோ எதிர்மறையாகவும் இல்லை. அதனால இதில் இருக்க ஆப்ஷன் வச்சு நம்ம நெக்லெக்ட் பண்ணால் கூட ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் சரியான தொடர். அரைக்கு புத்தகங்கள் வருவித்தார். வருவித்தார் அப்படின்னாவே அது பிறவினை. கூட்டுப்பெயர் மா அப்படின்னா மாந்தோப்பு, அதுதான் வந்துட்டு கரெக்டான ஆப்ஷன். கல் அப்படிங்கிறது கற்குவியல் தான். கல் நிறைய கிடந்துச்சு அப்படின்னா அது வந்து கற்குவியல் தான் சொல்வோம்.
சொற்களின் கூட்டுப்பெயர்கள். ஆட்டு மந்தை என்பதுதான் கரெக்டு. இது ஆனாதான் நிறைன்னு வரணும். ஆடு அப்படின்றதால மந்தை, ஆட்டு மந்தை, ஆ நிறை. நீண்டதொரு காலப்பகுதி. ஊழி அப்படின்னா தான் என்னது? நீண்டதொரு காலப்பகுதி, அதற்கான பொருள். அகம் இச்சொல்லின் தரும் இரு பொருள்கள். வீடு, மனம் இதெல்லாமே வந்துட்டு அகத்தை குறிக்கிறது. சரியான இணையை தேர்வு செய்க. அலங்காரம், ஒப்பனை என்பது மட்டும்தான் வந்துட்டு இதில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ இதே வந்துட்டு உத்தரவு அப்படின்றது ஆணை, உத்தரவு அப்படின்னா ஆணைன்னு வரணும். கஜானா என்பது கருவூலம் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். பாக்கி அப்படின்னா நிலுவை அப்படின்னு வந்தால் மட்டும்தான் கரெக்டாக. அது மூணுமே இங்கே வந்து தவறாக தான் கொடுத்துருக்காங்க. டி ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்ட். அலங்காரம் என்பது ஒப்பனை மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இன்றைக்கான 100 கொஷின்ஸ் பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.